உங்கள் ஞாபகத்தில் இருக்கும் விஷ்ணு அவதாரங்கள் யாவும் மனிதரின் வடிவம். ஆனால் ஹயக்ரீவர் மட்டும் குதிரையின் தலையுடன் ஏன் வந்தார்? இது ஒரு சாபமா? தேவ மாயையா? இன்று நாம் இந்த அதிசய அவதாரத்திற்கு பின்னால் இருக்கும் ரகசியங்களையும் நோக்கங்களையும் காணப்போகிறோம். வைகுண்டத்தில் லக்ஷ்மியும் விஷ்ணுவும் அமர்ந்திருந்தபோது விஷ்ணு சிரித்தார். லக்ஷ்மியின் அழகை காண்பதில் மகிழ்ச்சி. ஆனால் லக்ஷ்மி அதை கேலி என நினைத்து கோபமடைந்தாள். உன் தலை உடலிலிருந்து பிரியட்டும் என்று சாபமளித்தாள். ஆனால் அது விஷ்ணுவின் யோக மாயைதான். பூமியில் அசுரன் ஹயக்ரீவர் தவம் செய்து கொண்டிருந்தான். குதிரை தலை மனித உடல் கொண்டவன் பகவதி தோன்றினாள். ஹயக்ரீவர் கேட்டான், அழியாமை மற்றும் என் கைகளால் மட்டும் என் மரணம் என இரண்டு வரங்கள். அன்னை சம்மதித்தாள். தத்சாஸ்து.
ஹயக்ரீவர் வேதங்களை பறித்து விட்டான். யாகங்கள் நின்றன, பூஜைகள் நிறைந்தன. உலகம் இருளில் மூழ்கியது. தேவர்கள் விஷ்ணுவை அழைத்தனர். ஒரு தீர்வு தேவை. ஹயக்ரீவருக்கு எதிராக போர் தொடங்கியது.
விஷ்ணுவும் ஹயக்ரீவரும் பல நாட்கள் சண்டையிட்டனர். எட்டாவது நாள் சோர்வடைந்த விஷ்ணு வில்லில் தலையை வைத்து யோக நித்திரைக்கு சென்றார். பிரம்மா அவரை எழுப்ப முயற்சி செய்தார். ஏதுவாக வில் நாணை பிளந்தது. விஷ்ணுவின் தலை துண்டிக்கப்பட்டது.
தேவர்கள் தேவி பகவதியிடம் முறையிட்டனர். அன்னை கூறினாள், குதிரையின் தலையை கொண்டு வாருங்கள். பிரம்மா நீல குதிரையின் தலையை கொண்டு வந்தார். அதை விஷ்ணுவின் உடலுடன் இணைத்தார். இவ்வாறு ஹயக்ரீவர் அவதாரம் தோன்றியது. ஹயக்ரீவர் உருவத்தில் விஷ்ணு மீண்டும் யுத்தத்திற்கு திரும்பினார். அசுரன் ஹயக்ரீவனை வென்றார். பிரம்மாவிடம் வேதங்களை மீண்டும் ஒப்படைத்தார். இந்த அவதாரம் ஞானத்திற்காக, தர்மத்திற்காக வந்தது.
இந்த கதையின் உந்துமொழி: சாபங்களும் சில நேரங்களில் அருளின் வெளிப்பாடாக அமையும். ஹயக்ரீவரை பராமரிப்பது பௌர்ணமி, வித்யாரம்ப தினங்களில் அறிவையும் சாந்தியையும் வளர்க்கும்.
ஓம் ஹயக்ரீவாய நமக.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் பக்தி தமிழ் கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.